ஆமாம், என்னுடைய தம்பி நான் உரிமையாக கேட்பேன். அதனால் அது வேறு விஷயம். இப்போ எல்லாருமே எல்லாம் பெற்று நீடூழி சிறப்பாக எல்லா வளங்களையும் பெற்று நீங்கள் வாழணும் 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 என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியுடைய மாநில நிர்வாகிகளுக்கும் மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் உங்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் அனைவரும் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வாழ்க வாழ்க வாழ்க.
நல்ல ஒரு அற்புதமான ஒரு உரையை தலைவர் தந்திருக்கிறாரு. அதாவது முதல் திருமணம் இவர்களுக்கு சொந்த பந்தங்கள் முன்னிலையில் நடந்திருக்கும். இப்போ 25வது திருமணத்தை நம்முடைய தலைவர் நடத்தி வைக்க போறாரு. அதனால உங்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், உங்க சேரை அப்படியே கையில பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் அப்படியே ஒரு 2 அடி பின்னால போனீங்கன்னா முன்னால திருமண மேடைக்கு இடம் பத்தலை. கொஞ்சம் அப்படியே பின்னால போயிட்டோம்னா எல்லாரும் பார்க்கலாம். எல்லாரும் அப்படியே உட்கார்ந்துருங்க. தயவு செய்து எல்லாரும் அப்படியே உட்காரலாம் சார். எல்லாரும் உட்கார்ந்தீங்கன்னா போட்டோ எடுக்கிறதுக்கு வசதி. ஏன்னா யாராவது ஒருத்தர் எடுத்து குழுவில் போடலாம்.
சால்வை வச்சுட்டீங்களாம்மா? சால்வை. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் மாற்றி போட்டுக்கிறீங்க. போடுங்க. நீ போடு, நீ போடு.
சார் கொஞ்சம் அப்படியே போட்டோக்கு பாருங்க. எல்லாம் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க சார். கொஞ்சம் அப்படியே அகலமாக நிற்கலாம், போட்டோவில் கவர் ஆகும்.
அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியுடைய குடும்ப உறவுகள் சார்பாக மணமக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சால்வையை அணிவித்து அவருக்கு இரு தம்பதிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த திருமணத்தை பார்க்கக்கூடிய பாக்கியம் அவருடைய மகனுக்கு கிடைத்திருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பொதுவாக திருமணம் பண்ணும்பொழுது அட்சதை போடுறது வழக்கம். இங்கே நீங்கள் எல்லாம் மனசாலே அட்சதை போடலாம், வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம். ஆனால்
ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர்பாடி நாங்கென்னும் வாவுக்கு சாத்தியே நீராடி தீங்கென்ற நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பொய்து ஓங்கு பறை செய்து பொல்மல்லிகண் படைத்து தேங்காத புத்தியிருந்து சீற்றமணி தொட்டி வாங்கக் குடமிருந்து வள்ளல் பெரு பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தோரெம்பாவார். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பே ஜீவன். யோகா முனுசாமி, யோகா பிரிவு தலைவர்.
வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. கேட்க வேண்டாம். அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
சார் அந்த இது எடுங்க.
ஒரு சால்வை போட்டுக்கலாமே.
இல்லை இல்லை, காற்றுல பறந்துக்கிட்டே இருக்கும்.